தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்பி உங்களை நான் சந்திக்கிறேன்னு நினைக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய பேர் நீங்கள் என்னுடைய பேசுகிற வீடியோஸ்லாம் கேட்குறீங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் என்னென்னா, நிறைய பேர் கேட்கவும் செய்கிறாங்க, ஏன் இடையில பேசாமல் விட்டுட்டீங்க அப்படின்னு. இல்லை, நிறைய அலுவல் பணி காரணமாக சில நேரங்களில் நமக்கு நேரம் கிடைக்க மாட்டேது. இருந்தாலும் எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் நான் வந்து பேசிகிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நேர்காணல் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் விருப்பம் இருக்குது. பிற்காலத்தில் நம்ம அதை பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் நான் அரசியல் சார்ந்தும் நிறைய பேச வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இப்போ அண்மையில் ரொம்ப வருத்தமாக இருந்தது, இந்த மலக்குழி மரணம் பற்றி அவர் விடுதலை சிகப்பி அவர்கள் அந்த கவிதையை வந்து ஒரு விமர்சனமாக இந்த சமூகம் பார்க்குதுங்கிறது ரொம்ப வருத்தமாகவும் வேதனையாக இருக்குது. ஏன்னா இப்படியான சூழல் வந்து அதிகரிக்க அதிகரிக்க ஒரு ஒரு தனி மனிதம் சார்ந்த ஒரு இயக்கம் சார்ந்தோ நமக்கு ஒரு பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமைன்னு ஒரு விஷயம் இருக்கு. அது நான் வந்து ஏன்னா அவங்கவுங்களுடைய அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி விஷயத்த வேற மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதை பொதுவாக பார்க்குற ஒரு மனப்பான்மைங்கிறத தாண்டி அதுல என்ன இருக்கு, அந்த படைப்பு எதை பேச வருது, அதனுடைய உண்மை என்ன, இந்த அதுக்குள்ள பேச வரக்கூடிய யதார்த்தம் என்ன, அப்படி அந்த மலக்குழினால பாதிக்கப்படக்கூடிய மக்கள் யாரு, ஏன்னா எல்லாமே நம்முடைய புராண இதிகாசத்துல இருக்கக்கூடிய எல்லா கதாபாத்திரங்களுமே ஒரு அறத்தை முன்னிலைப்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு புனைவுகள் தான் அது. ஏன்னா அது நம்ம வரலாறும் அதை தான் பேசுது, மனிதகுல வரலாறு சொல்லுது, அறிவியல் அதை தான் சொல்லுது. ஏன்னா ஒரு மனிதன் இன்னொரு சக மனிதனை நேசிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் தான் இந்த கலை இலக்கியங்கள் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கு. மதம் அதுல ஒரு ஒரு குறியீடு தன்மையோட வந்து அது ஒரு பக்கம் வந்து மனிதர்களை மனிதர்களாக வாழ செய்யக்கூடிய சூழலை வந்து செஞ்சுட்டு இருக்கு. இது எல்லாமே ஒரு கருவிகள் தான். அப்ப அப்படி பாக்குறப்ப இப்படியான ஒரு சிக்கல்கள்லாம் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. நமக்கே கஷ்டமா இருக்கு, ஏன் இப்படி இந்த சமூகம் வந்து இன்னும் இப்படி இப்படி இறுகி போய் கட்டி தட்டி போயிருக்கு, எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப இயல்பாக யதார்த்தமாக உண்மை பக்கம் அறத்தோட பக்கம் நின்று பேசுறதுக்கு ஏன் தயங்குது அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்கு. அப்படியான சூழல்ல நிறைய இது குறித்தும் நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. நம்ம நிறைய பேசணும். அதே மாதிரி இன்னொரு சிக்கல் என்னன்னா, இங்க உரையாடல் கல்ச்சர், ஏதாவது ஒரு ஒரு தலைப்பு எடுத்துக்கிட்டு அது மதமா இருக்கட்டும், சாதியா இருக்கட்டும், கடவுளா இருக்கட்டும், சடங்குகளா இருக்கட்டும், விழாக்களா இருக்கட்டும், மனிதமா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம், அது வந்து தத்துவார்த்தமா இருக்கலாம், ஒரு இயக்கம் சார்ந்த எல்லாத்தையும் உரையாடலுக்கு கொண்டு வந்து விவாதத்துக்கு உட்படுத்தி அதுல இருக்கக்கூடிய அறங்களை வந்து உண்மைகளை வந்து அப்பட்டமாக பேச வேண்டிய சூழல் இன்னைக்கு சமூகத்துல இருக்கு. அப்படியான சூழல்ல இந்த மாதிரியான மீடியம், அதாவது யூடியூப் மாதிரியான வலையொலி தளம் மாதிரியான ஊடகங்கள் வந்து ஒரு நேர்மையாக இருக்கணும், குறைந்தபட்சம் ஒரு எத்தி கூட இருக்கணும். அப்பதான் என்ன ஆகும் அப்படின்னா, பொதுவா இருக்கக்கூடிய வெகுசன மக்களுக்கும் எது நியாயம் எது உண்மை அப்படிங்கிறத போய் சேரும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம். அது குறித்தும் நம்ம வந்து வலையொலி தளத்துல பேசிக்கிட்டே இருக்கணும்னு நான் பார்க்குறேன். அந்த அடிப்படையில நம்ம நிறைய விஷயங்களை எடுத்து பேசுறதுக்கான சூழலை இந்த தொழில்நுட்பம் வந்து இன்னைக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நாம் வந்து விடுதலை சிகப்பி அவர்களுடைய பக்கம் நிற்போம். ஏன்னா வந்து மக்கள் பக்கம் நிற்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக உழைக்கும் மக்கள் பக்கம். ஏன்னா நீங்க இதை சொல்றப்ப இந்திய சனாதனம் வந்து திரும்ப திரும்ப அப்படின்னா வர்ணாசிரம தர்மத்தை வந்து திரும்ப திரும்ப அடையாளப்படுத்திக்கிட்டே இருக்கு. அதுல இருந்து தான் வந்து மதம் மாறுறாங்க, அவங்களுக்கு பிடித்த ஒரு மதத்தை அவங்களுக்கு பிடித்த ஒரு விஷயத்தை வந்து செய்யறாங்க. இதை யாரும் வந்து கட்டாயப்படுத்துறது இல்லை, நெருக்கடி கொடுக்கறது இல்லை. இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அதனால நாம வந்து உழைக்கும் மக்களுக்காக கவிதை எழுதிய அந்த, ஏன்னா எல்லா மதங்களுமே அது ஒவ்வொரு கதாபாத்திரங்களை ஒவ்வொரு விஷயங்களை வந்து உருவாக்கி வச்சிருக்கு. புனித நூல்கள் வாயிலாகவும் புராணங்கள் இதிகாச வாயிலாகவும் உருவாக்கி வச்சிருக்கு. இப்ப அந்த உருவாக்கத்தை வந்து நம்ம இதுக்காக பயன்படுத்திக்கிறோம், ஒரு சமூக மாற்றத்துக்காக தேவைக்காக பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிற. அப்படிதான் நீங்க புதுமை பித்தன் நிறைய பேர் வந்து எழுதியிருக்கிறாங்க. அவருடைய சாப விமோசனம் அகழிகள்லாம் அதை தான் பேசுது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு நவீன எழுத்து மரபுல மறுவாசிப்பு செய்யறது, கட்டுடைப்பு செய்வது, இந்த மாதிரி புராண இதிகாச கதாபாத்திரங்களை சமூகத்துக்குடைய நல்ல விஷயத்துக்காக மறுவாசிப்புல கொண்டு வந்து பேசுறது, அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தேவையான விஷயம். அந்த சூழல்ல மனிதம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பேச வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிறதுல இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு கட்டுரை குறித்து, இதில் வந்து கட்டுரையாடலே வச்சுக்கலாம். மலையாளத்துல மிகச்சிறந்த எழுத்தாளராக, கவிஞராக, திரைப்பட நடிகராக, திரைப்படத்துக்கான கதை ஆசிரியராக, நல்ல மிகச்சிறந்த எழுத்தாளராக அடையாளப்பட்டு கொண்டிருக்கிற பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு அவர்களுடைய ஒரு கட்டுரை குறித்து உங்கள்கிட்ட நான் வந்து அந்த கட்டுரையை நான் வந்து உரையாடுறதை விட இந்த கட்டுரையை வாசிச்சா இன்னும் கொஞ்சம் வந்து இதை இந்த நூலை வாசிக்கக்கூடிய வாசகர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமா போவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரத்தத்தின் விலை இந்த நூலுடைய பேர் வந்து ஒரு குறு நூல், ரொம்ப குறு நூல். வம்சி பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. மலையாளத்திலிருந்து மொழிபெயர்ப்பு செய்தவர்கள் KV Shailaja அவர்கள். ஏன்னா தொடர்ந்து மலையாளத்திலிருந்து மிகச்சிறந்த நல்ல படைப்புகளை வந்து தமிழ்ல கொண்டு வந்துட்டே இருக்காங்க. இந்த குறு நூல் வந்து 30 ரூபாய் தான் விலை. இதுல வந்து 2 கட்டுரை இருக்கு. இது வந்து வாழ்வியல் கட்டுரைகள் தான் வந்து இந்த அவங்க கொடுத்துருக்கிற விஷயம். இந்த 2 கட்டுரைகள்ல ஒண்ணு வந்து திருவோண விருந்து அப்படின்னு பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு வாழ்க்கையில நடந்த அனுபவத்தை வந்து கட்டுரையாக எழுதியிருக்கிறார். ஆனா அந்த கட்டுரை வந்து நமக்குள்ள ஏற்படுத்தின பாதிப்பு இருக்கு பாருங்க, அது ரொம்ப முக்கியமானதை நம்ம பார்க்கிறோம். ஒண்ணு திருவோண விருந்து, ரெண்டாவது ரத்தத்தின் விலை அப்படின்ற விஷயம். நான் இன்னைக்கு வந்து இந்த 2 கட்டுரையில ஒரு கட்டுரை இன்னைக்கு நான் வாச்சிடுறேன் உங்களுக்கு. இன்னொரு கட்டுரையை இன்னொரு தருணத்துல நாம வந்து பேசுவோம், நிச்சயமாக உரையாடுவோம். ரத்தத்தின் விலை அப்படிங்கிற அந்த அந்த கட்டுரை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உரையாடலை விட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, இந்த கட்டுரையை வாசிக்கிறது, ஏன்னா வாசிக்கிறதுனா இன்னும் கொஞ்சம் உள்ளுக்குள்ள போவீங்க அப்படின்னு. இப்போ நான் யூடியூப்ல கதை சொல்றதோ இதெல்லாம் நீ தயவு செய்து நீங்க கேட்டுட்டுலாம் நீங்க எதுவும் செய்ய முடியாது. கேட்கறது மூலமாக அந்த அனுபவத்தை உணர முடியாது, எப்பயுமே உணர முடியாது. இது வந்து நான் பரிந்துரை செய்யறோம், அவ்வளவுதான். இந்த கட்டுரையை போய் படிங்க. இந்த கட்டுரையை வரி வரியாக வாசிக்கிற போது நீங்க அந்த கட்டுரைக்குள்ளக்கான அனுபவத்தை பெறுவீங்க. ஒரு படைப்பாளியுடைய மனநிலை தெரியும், அதுல இருக்கிற கதாபாத்திரங்கள் என்ன விஷயத்தை பேச வருதுன்னு தெரியும். அதனால நீங்க கேட்டுட்டெல்லாம் போயிட்டு இதை உணர்றதுங்கிறது தனி. இருந்தாலும் நாங்கள் பரிந்துரை செய்யறோம், இந்த கதையை படிங்க, இந்த நாவலை படிங்க, இந்த புத்தகத்தை படிங்கன்னு பரிந்துரை தான். அப்ப அது உள்ளுக்கு நீங்க முழுசா படிக்கும் போதுதான் இதெல்லாம் வந்து இப்பெல்லாம் நீங்க யூடியூப்ல பாத்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இல்லைன்னா 5 நிமிஷம், அதிகபட்சம் 15 நிமிஷத்துக்கு மேல பேசினா யாரும் கேட்கறது இல்லை. அப்படிப்பட்ட சூழல்ல இதுக்குள்ள அந்த புத்தகத்துடைய சாரத்தை கட்டுரையோட சொல்லிடுறோம். ஆனா நீங்க போய் அதை வாசிக்கணும்னு நான் விரும்புறேன். கட்டுரை வாசிக்கிறேன். ரத்தத்தின் விலை. இது வந்து பாலச்சந்திரன் சுள்ளிக்காடுடைய அனுபவம், அவருடைய சொந்த அனுபவம். அந்த அனுபவத்திலிருந்து நம்ம, ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கை அனுபவம் தான் நமக்கு இன்னொரு விதமான வாழ்க்கை சார்ந்த புரிதலை வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துட்டே இருக்கு. மனசு லேசாகுது, மனசு பக்குவப்படுது. நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய சமூகத்தை ஒரு அறத்தோட புரிந்து கொள்வதற்கு இந்த மாதிரியான கட்டுரைகள் பயன்படும் அப்படின்னு நான் விரும்பி தான் அந்த கட்டுரை நான் வாசிக்கிறேன். கட்டுரையுடைய பெயர் ரத்தத்தின் விலை. மலையாளத்தில் எழுதப்பட்ட கட்டுரை, தமிழ்ல சைலஜா அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அந்த காலத்தில் திருவனந்தபுரம் தம்பானூரில் ஸ்ரீகுமார் தியேட்டருக்கு பக்கத்தில் ஒரு பிராமணால் ஹோட்டல் இருந்தது. 3 நாட்களாக முழு பட்டினி கிடந்து சோர்ந்து போனவனாக அந்த ஹோட்டலுக்கு நான் போனேன். காலை 10 மணி இருக்கும். கூட்டம் அதிகம் இல்லை. ஒரு மசால் தோசை சோர்ந்து போன குரலில் கேட்டேன். தோசை வந்ததுதான் தெரியும். சாப்பிட்டு கொஞ்சம் பசி அடங்கிய போது கையும் காலும் தளர்ந்திருந்தது. மனதுக்குள் தூக்கம் ஒன்று பொங்கி வந்தது. குளிர்ந்த நீரால் மீண்டும் மீண்டும் முகம் கழுவிய போதும் ஏதோ அடங்காதது போல சட்டென உள்ளே இருந்து ஒரு நடுக்கம். கையில் ஒரு நயா பைசா கூட இல்லை. கவுண்டரில் பணம் எண்ணிக்கொண்டிருந்த குண்டான பிராமணன் முன்னால் சென்று கைகூப்பி நின்றேன். சாமி, மன்னிக்கணும், என்கிட்ட காசு இல்லை. ஐயர் பணம் எண்ணுவதை நிறுத்திவிட்டு என்னை தலைகீழாய் பார்த்தார். செருப்பில்லாத அழுக்கு பிடித்த கால்கள், அழுக்கேறிய சட்டையும் வேஷ்டியும், எலும்பும் தோலுமான உடம்பு, பட்டினியால் வாடிப்போன முகம், வளர்ந்து காடாக கிடக்கும் தலைமுடி. என்னுடைய மோசமான நிலைமை ஐயருக்கு புரிந்தது போல் இருந்தது. பேரென்ன? பாலன். ஊரு? பரவூரு, வடக்கே. நீ அனாதையா? பரிதாபத்தோடு கேட்டார் ஐயர். ஆமா, நான் வேதனைப்பட்டது போல தலையாட்டினேன். பலார். எதிர்பார்க்காத நேரத்தில் ஐயர் என் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டார். கண்களில் பூச்சி பறந்தது. திருட்டு பயலே, என்ன நினைச்சிட்டு இருக்க? ஐயர் காலபைரவன் போல என் முன்னே நின்றார். எனக்கு கிடுகிடுவென நடுக்கம் எடுத்தது. கைகூப்பியவாறு என் உள்ளாடைகள் நனைய நான் நின்றேன்.
முருகா! உள்ளே பார்த்து ஐயர் அலறினார். ஹோட்டலில் எல்லோரும் எங்களை திரும்பி பார்த்தனர். ஒரு கருப்பான தமிழாள் வெளியே வந்தார். வாடா இங்க. வெளியே வந்தவன் என் கையை அழுத்தி பிடித்து கொண்டு ஐயரை பார்த்து தலையாட்டினான். நான் குனிந்த தலையோடு அந்த ஆளுடன் உள்ளே போனேன். புகை நிறைந்த சமையலறையின் கரிபிடித்த மூலையில் அழுக்கு தரையில் என்னை உட்காரச் சொன்னான். பிறகு உள்ளே போய் அரை மூட்டை வெங்காயம் எடுத்து கொண்டு வந்து என் முன்னால் கொட்டி கத்தியையும் தூக்கி போட்டான். உரிடா தாயோளி. என் தலையில் ஓங்கி ஒரு தட்டு தட்டி அவன் உரத்த குரலில் சொல்லிவிட்டு போனான். நான் பிறந்த தினமும் ஓர் ஆண் உருவாகிவிட்டான் என்று சொன்ன இரவும் நாசமாகட்டும். அந்த நாள் இருண்டு போகட்டும். பைபிளில் யாக்கோப்பின் வார்த்தைகள் என்னுடையதாகின. என்னிடமிருந்து முனகல்கள் வந்தன. எல்லா வெங்காயத்தையும் உரித்து அறுத்து முடித்தபோது நான் மிகவும் அவஸ்தைக்கு உள்ளாயிருந்தேன். புகையும் வெங்காய நீரும் சேர்ந்ததால் கண்கள் கலங்கி கலங்கி வீங்கி போயிருந்தன. ஹோட்டலை விட்டு வெளியே வந்தபோது ஐயர் உபதேசித்தார். காசு இல்லைன்னா மெடிக்கல் காலேஜுக்கு போ, ரத்தம் வித்தா காசு கொடுப்பான். நேராக அங்குதான் போனேன். இரத்த வங்கிக்கு முன்னால் பெஞ்சில் காத்திருந்த போது ஒரு பாட்டில் ரத்தத்துக்கு 16 ரூபாய் கிடைக்கும் என்று அட்டண்டர் சொன்னார். திருவனந்தபுரத்திலிருந்து ஆலுவா போக ட்ரெயினில் 12 ரூபாய். எப்படியும் வீட்டிற்கு போய்விடலாம். வீட்டிற்கா? மனம் ஒரு முறை அதிர்ந்தது. தொடப்பத்தால் சித்தி மாறி மாறி அடித்த இடம் இன்னும் எரிந்தது. வெளியே போடா இந்த வீட்டிலிருந்து, குடும்பத்தின் பேரை கெடுக்க வந்த நாசக்கார பாவி. கண்ட கண்ட நக்சலைட்டுகளும் அடிவருடிகளும் ஏற்று பொழைக்கிறதுக்குள்ள சுள்ளிக்காடு குடும்பம். ஹையர் செகண்டரி முடிப்பதற்கு முன்பே எல்லாவற்றையும் உதறிவிட்டு கவிதை பைத்தியமும் கலகமுமாக வாழ்க்கையை போராட்டமாக மாற்றியிருந்தேன் நான். என்னை பார்க்க வீட்டிற்கு வந்து சில சமயங்களில் தங்கிச் செல்லும் நண்பர்கள் நக்சலைட்டுகள் என்றும் நானும் நக்சலைட்டு அனுதாபிதான் என்றும் வீட்டிலும் ஊரிலும் துப்பு கொடுத்தவன் ரகசிய போலீஸ் பிரிவில் உள்ள பக்கத்து வீட்டுக்காரனான தங்கப்பன் குரூப்பு தான். அதனால் யாரும் என்னை நெருங்க பயந்தார்கள். பெற்ற தாயும் கூட என்னை நம்ப தயாராக இல்லை. என்னை பற்றி உள்ள கட்டுக்கதைகளும் அனுமானங்களும் வீட்டிலும் வெளியிலும் அதிகமாகிவிட்டன. அதனால் அங்கே வாழவே முடியாது என்ற நிலை வந்தபோதுதான் நான் ஊரை விட்டு ஓடி வந்தேன். ரத்தம் எங்க வாங்குறாங்க தெரியுமா? ஒரு கேள்வி என்னை எனக்கு உணர்த்தியது. கட்டம் போட்ட லுங்கியும் காக்கி ஷர்ட்டும் அணிந்த அந்த இளைஞன் கருத்து மெலிந்திருந்தான். வெயிலில் மேலும் கருத்து சுருண்டு போன முகம். அதோ அங்க, நான் சொன்னேன். சிறிது நேரத்திற்கு பின் அந்த வாலிபன் என் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து ஒரு பீடி துண்டை பற்ற வைத்தான். அவன் ஏதோ ஒரு தவிப்புடன் எதனோடும் ஒட்டாமல் உட்கார்ந்திருந்தான். ஏதோ ஆழ்ந்த மன வேதனைக்கு உட்பட்டவன் போல. ரத்தம் விற்க வந்தீங்களா? அவன் என்னிடம் கேட்டான். நான் தலையை மட்டும் ஆட்டினேன். என் தங்கை இங்கே ஜெனரல் வார்டில் அட்மிட் ஆயிருக்கா. வெளியிலிருந்து மருந்து வாங்க சொல்லிட்டாங்க. காசுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, அதான் இப்படி.
அவன் பொதுவாக சொன்னான். பக்கத்தில் இருந்த யாரும் அதை கேட்டது போல கூட காட்டிக்கொள்ளவில்லை. எனக்கு என் ஒரே சகோதரி நினைவுக்கு வந்தாள். சின்ன பெண் அவள். வீட்டை விட்டு வரும்போது அவளிடம் சொல்லிக்கொள்ளவோ பிஞ்சு கன்னத்தில் முத்தம் கூட கொடுக்கவோ முடியவில்லை. என் கூட பிறந்தவள். மனசு ஒரு முறை துடித்து தழும்பியது. இனி அவளை என்று பார்ப்பேனோ? உனக்கென்ன பிரச்சனை? அந்த வாலிபன் மீண்டும் என்னை கேட்டான். இப்படிப்பட்ட பேச்சில்தான் எங்கள் அறிமுகம் வளர்ந்தது. கிருஷ்ணன் குட்டியின் வீடு அடூரில். கூலி தொழில். அம்மாவும் தங்கையும் மட்டும்தான் குடும்பம். அப்பா மரம் வெட்டும் வேலை பார்த்து வந்தார். தென்னை மரம் தலையில் விழுந்து அடிபட்டு இறந்து போயிருந்தார். சகோதரிக்கு இப்போது மிக மோசமான ஏதோ ஒரு வியாதி. ஊரிலேயே எவ்வளவோ பார்த்தாகிவிட்டது. கடைசியில் திருவனந்தபுரத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஜெனரல் வார்டில் சேர்த்திருக்கிறார்கள். அம்மாதான் பக்கத்தில் இருக்கிறாள். சித்தால் வேலை பார்க்கும் நண்பர்கள் கையில் இருந்ததையெல்லாம் சேர்த்து கொடுத்து அனுப்பிய காசும் தீர்ந்து போய்விட்டது. வெளியிலிருந்து சில மருந்துகளை வாங்கச் சொல்லிவிட்டார்கள். விற்பதற்கு சொந்த ரத்தத்தை தவிர வேற எதுவும் இல்லை. தங்கை மட்டும்தான் கிருஷ்ணன்குட்டியின் சுவாசமாயிருந்தாள். அவளுக்கு சோபா என்று பெயரிட்டு அவளின் கண் அசைவுகளின் மொழியை புரிந்து கொண்டு வாழ்ந்தவன். அவளை ஒரு தந்தையின் கடமையோடும் பாசத்தோடும் கிருஷ்ணன்குட்டி நேசித்தான். பக்கத்து படுக்கையில் படுக்க வைத்துதான் என்னுடைய ரத்தத்தையும் கிருஷ்ணன்குட்டியினுடைய ரத்தத்தையும் எடுத்தார்கள். நர்ஸ் 2 பாட்டில்களையும் எடுத்துக்கொண்டு போகும்போது நான் கவனித்தேன். ஒரே நிறமுள்ள ரத்தம். இதில் எது கிருஷ்ணன்குட்டியுடையது, எது என்னுடையது யோசிக்க முடியவில்லை. எங்கள் 2 பேரின் ரத்தத்திற்கும் ஒரே விலைதான் கிடைத்தது, 16 ரூபாய் வீதம். வெளியில் வந்தபோது கிருஷ்ணன்குட்டி கேட்டான், என் கூட மருந்து கடைக்கு வர முடியுமா? எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. இந்த சீட்டில் எழுதின மருந்தைத்தான் தருகிறார்களா என்று பார்க்க வேண்டும். மாறிப்போனால் என்ன செய்வது? பல மெடிக்கல் ஷாப்புகளிலும் ஏறி இறங்கினோம். அந்த மருந்து கிடைக்கவில்லை. கடைசியில் ஒரு கடையில் கிடைத்தது. அதன் விலை 27 ரூபாய். கிருஷ்ணன்குட்டிக்கு தொண்டை அடைத்து கண்கள் கலங்க அழுகை முட்டியது. ரத்தம் விற்று கிடைத்த 16 ரூபாய் அவன் கையில் நடுங்க ஆரம்பித்தது. இன்னொரு முறை போய் ரத்தம் கொடுத்துட்டு வரட்டுமா? அவன் கள்ளங்கபடி இல்லாமல் கேட்டான். ஒரு நாளைக்கு ஒரு பாட்டில் தான் எடுப்பார்கள். அப்ப என்ன செய்யறது? கிருஷ்ணன்குட்டியின் தொண்டை இடறியது. நான் என் தங்கையை நினைத்து பார்த்தேன். தெய்வமே, சட்டென நான் சொன்னேன், என்னோட காசையும் தரேன், மருந்து வாங்க, மருந்து வாங்கு அப்படின்னு அவர் சொல்றார். ஐயோ வேண்டாம், உனக்கு ஊருக்கு போகணுமே. கிருஷ்ணன்குட்டி தயக்கத்துடன் நின்றது. அவனுடைய இயலாமையை அப்பட்டமாக காட்டி என்னை மேலும் வேதனைப்பட வைத்தது. நான் நாளைக்கு போறேன், நீ மருந்து வாங்கு கிருஷ்ணா. மருந்து வாங்கி கொண்டு இறங்கிய போது கிருஷ்ணன்குட்டி நின்றான். பக்கத்தில் இருக்கும் டீ கடையை பார்த்தான். அவனுடைய கண்கள் மீண்டும் கலங்கி நின்றது. என் அம்மா இன்னும் ஒண்ணுமே சாப்பிடல. மீதி காசில் 4 தோசையை பொட்டலமாக கட்டி வாங்கினோம். நீ வேணும்னா ஒரு டீ குடியேன் நான் சொன்னேன். ரத்தம் எடுத்ததால் ஏற்பட்ட சோர்வு எனக்கும் புரிய ஆரம்பித்தது. வேண்டாம், எனக்கு எதுவும் இறங்காது, வா போகலாம். மருந்தை நர்ஸின் கையில் கொடுத்த பின் நானும் கிருஷ்ணன்குட்டியும் ஜெனரல் வார்டில் நோயாளிகளுக்கிடையே நகர்ந்தோம். கருத்து மெலிந்து சோர்ந்து போன அந்த பெண் படுக்கையில் தூங்கி கொண்டிருந்தாள். நரைத்து பழையதாய் போன யூனிஃபார்மை தான் அவள் அணிந்திருந்தாள். என்றோ நீல நிறத்தில் இருந்த ஸ்கர்ட்டும் நைந்து போக துவங்கியிருந்த ஒரு வெள்ளை பிளவுஸும். தொட்டிலில் கிடக்கும் குழந்தையை பார்ப்பது போல கிருஷ்ணன்குட்டி தங்கையை பார்த்தான். பக்கத்தில் கிடந்த ஸ்டூலில் அமர்ந்து கலவரத்தோடும் முகத்திலே விடை தேடும் பாவனையோடும் அந்த தாய் மகனை பார்த்தாள். மருந்து வாங்கிட்டேமா, கிருஷ்ணன்குட்டி உற்சாகத்தோடு சொன்னான். காசு எப்படி கிடைத்தது மகனே? அது கிருஷ்ணன்குட்டி பதறினான். ரத்தம் விற்ற ரகசியம் தாய் அறியக்கூடாது. அறிந்தால் அவளது ஆதி உதிரம் வற்றி போகும். அவன் என்னை ஒரு முறை பார்த்துவிட்டு சொன்னான். இதோ இவரிடம் கடன் வாங்கினேன். எனக்கு பழக்கம் உள்ளவர் தான் இவர். அம்மா என்னை நன்றியோடு பார்த்தாள். அவளால் பேச முடியவில்லை. மெலிந்த கைகளை என் முன்னால் கூப்பினாள். நான் பதறிப்போனேன். அம்மா இதை சாப்பிடுங்க. கிருஷ்ணன்குட்டி தோசை பொட்டலத்தை நீட்டினான். கருத்து மெலிந்து சோர்ந்து போன அந்த சின்ன பெண் தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளுக்கு சுய நினைவில்லை. அவளுடைய நெஞ்சில் விலா எலும்புகள் மேலேயும் கீழேயும் ஏறி இறங்கி கொண்டிருந்தன. மெடிக்கல் காலேஜ் வாசல் வரை கிருஷ்ணன்குட்டி என் கூடவே வந்தான். லேசாக இருட்டத் தொடங்கியிருந்தது. ஒரு பால்ய காலத்து தோழனை பிரிவது போல இருந்தது எனக்கு. அவனுக்கும் மிகவும் துக்கமாகி போன நிமிடங்கள் அவை. கடனை திருப்பி தர என்னால் முடியாது. கடவுள் உனக்கு நல்லது செய்வார் பாலா. கிருஷ்ணன்குட்டிக்கு பேச்சு இடறியது. போகட்டுமா? நான் பெருமூச்சு விட்டேன். எதிர்பார்க்காத போது சட்டென கிருஷ்ணன்குட்டி என் இரண்டு கைகளையும் சேர்த்து பிடித்து தொண்டை அடைக்க கேட்டான். என்னோட தங்கை பொழைப்பாளா? எனக்கு தெரியல கிருஷ்ணன்குட்டி. வேதனையோடு தான் நானும் சொன்னேன். என்னால் பொய் சொல்ல முடியவில்லை. தெருவில் இறங்கி நடந்து வரும்போது நான் என்னையே கேட்டுக்கொண்டேன், மனித ரத்தத்தின் விலைதான் என்ன அப்படின்னு அந்த கட்டுரையை முடிக்கிறாரு. ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை. ஏன்னா ஏற்கனவே பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு சின்ன வயசுல நக்சலைட்டுடைய தொடர்புல கல்லூரி இப்படின்னு இளம் வயசுல வீட்டை விட்டு வெளியே வந்து சுற்றி கொண்டிருந்த நபர். அவருடைய வாழ்வியல் அனுபவத்தை இந்த மாதிரியான கட்டுரைகள் எழுதுகிற பொழுது இதில் எவ்வளோ பெரிய ஒரு மனிதத்தனம், மனிதாபிமானம் இருக்குங்கிற விஷயத்தை நம்ம இந்த கட்டுரையிலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இலக்கியம் என்பது இது வந்து ஒரு 4-5 பக்கம்தான். ஆனால் இருந்தாலும் அந்த யாரோ தெரியாத ஒரு நபர் ரத்தம் வித்தாதான் அந்த காசை வச்சு ஊருக்கு போக முடியுன்ற சூழல்ல கூட வந்து மருந்து வாங்குவதற்காக தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து கிடத்த காசையும் கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்து ஒரு மனிதாபிமானத்தோட செயல்படக்கூடிய, ஏன்னா அதுக்கப்புறம் இவருக்கு இல்லை, மறுநாள் திரும்பி அந்த ரத்தத்தை விற்று அதில் கிடைக்கிற காசை தான் அவர் வந்து ஊருக்கு போகணும் பாலச்சந்திரன்சுள்ளிக்காடு. இப்போ அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை வந்து ரொம்ப அதில் இடையில அவர் சொல்கிற விஷயம் அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இங்கே பசிங்கிறது உலகத்தில் எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அது வந்து சக மனிதனுக்காக தான் வந்து விட்டு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு பண்புகள் இருக்கு பாருங்க. இந்த மாதிரியாக வாசிக்கிற போது தான் நம்மளை வந்து நம்மளுடைய அறத்தோட எப்படி இருக்கிறோம், எப்படி வாழ்றங்கிற விஷயம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். நிச்சயமாக படிங்க. ரத்தத்தின் விலை, பாலச்சந்திரன்சுள்ளிக்காடு, தமிழில் KV Shailaja மொழிபெயர்த்து. இதில் திருவோண உருந்து பற்றி இன்னொரு நாள் நம்ம வந்து உரையாடுவோம். இந்த மாதிரியான சின்ன சின்ன கட்டுரைகள் நம்மளை வந்து ஒரு ஒரு மனிதனாக வாழ வைப்பதற்காக பயன்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயமாகவும் இருக்கு. ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு கட்டுரையாடலில் உங்களை சந்திக்கிறேன்.